வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதிய பஸ் பேலை நேர்ந்த அறையில் பேசிய அண்ணா சிலை எதிரில் தேமுதிக சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரை மூலம் தனது பொதுக்கூட்ட பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருந்தாராம். அதில் அவர் கூறியதாவது, இதில் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதாவது பேசியதாவது, கரூர் பரப்புரையில் ஏற்பட்ட நிகழ்வில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியா மற்றும் தமிழகத்தையே உலுக்கி போட்ட ஒரு துயரச் சம்பவம்தான் இதை நான் பார்க்கிறேன் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, இந்த 41 உயிர்களை இழந்துள்ள அவர்களது குடும்பங்களுக்கெல்லாம் எனது ஆன்மா கண்டிப்பாக சாந்தி அடைய நான் பிரார்த்திக்கிறேன் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி நான் நேரடியாகவே சென்று பார்த்தேன். அப்பாவி மக்களை சந்திக்க தாமதமாக வந்த விஜய் அவர்கள் செய்தது கண்டிப்பாக ஒரு பெரிய தவறு. கடமை உணர்வை தவறினார் விஜய் அவர்கள். அதாவது ஷூட்டிங்குக்கு சரியாக செல்லக்கூடிய விஜய் அவர்கள் கரூருக்கு மட்டும் ஏன் தாமதமாக வந்துள்ளார்? அதனால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. தொண்டர்களுக்கு தண்ணீர் உணவு கொடுக்க வேண்டாமா? வாகனத்தில் உள்ளே அமர்ந்து இருக்கக்கூடாது. விஜயகாந்தை அண்ணன் என்று கூறுகிறாரே, அவர் செய்வது இது சரியா என்ற நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அண்ணன் என்ன செய்தார் என பார்த்ததும் நீங்கள் செயல்படுங்கள். அதாவது விஜயகாந்தை பின்பற்றும் நீங்கள் கண்டிப்பாக அவரைப் போல செயல்படும் வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கரூர் சம்பவம் நடந்த விமானத்தில் ஏறி வீட்டிற்கு சென்று விட்டாரே, இதுவரை வீட்டை விட்டு வெளியே வரவில்லை விஜய் அவர்கள். விஜய் கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்திக்க வேண்டும். கண்டிப்பாக அவர்களுக்காக கண்டிப்பாக நிதியுதவியெல்லாம் நேரில் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். தொண்டர்கள் கண்டிப்பாக பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய விஜய் கண்டிப்பாக தவறு செய்து விட்டார் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது மாற்று கருத்து எதுவுமில்லை. அதாவது புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு என்கிறார்களே, அவரை தூக்கிலிடவா போகிறார்கள்? நேரில் வந்ததும் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்று அவ்வாறு அவர் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியதாவது, விஜய் கண்டிப்பாக விஜயகாந்தை அண்ணன் என்று கூறுகிறார். ஆனால் விஜயகாந்தின் வழியை அவர் பின்பற்றவில்லை என்றே நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தேமுதிக கூட்டணி யாருடன் என்ற நிலைப்பாட்டில் தான் பார்க்கப்படுகிறதா? அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் 9 நடக்கும் கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணியெல்லாம் அமைக்கப் போகிறோம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருப்பது அரசியலில் ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் கிளப்பி வருகிறதாம். ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில்தான் தேமுதிக யாருடன் கூட்டணி என்றது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.